மக்களே வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது planning commission, அதாவது திட்டக்குழு. சரிங்களா? திட்டக்குழு அப்படிங்கிறது தேசிய லெவலில் இருக்குது, மாநில அளவிலும் திட்டக்குழு இருக்குது, அதே மாதிரி மாவட்ட அளவில் நமக்கு திட்டக்குழு இருக்குது. சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது planning commission. சரிங்களா? இந்தியாவுல ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குவதற்காக மார்ச் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று உருவாக்கப்பட்டது திட்டக்குழு. இந்த திட்டக்குழுவின் தலைவராக எப்பவுமே யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்கள். ஓகேவா? இந்த திட்டக்குழு தான் ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குவாங்க. இந்த திட்டக்குழு ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று கலைக்கப்பட்டு அதற்கு பதிலாக நிதி ஆயோக் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்ததாக மாநில திட்டக்குழு. இந்தியாவிலே முதல் முறையாக மாநிலத்திற்கான திட்டக்குழுவை உருவாக்கிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். ஓகேவா? மே இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக மாநில திட்டக்குழு உருவாக்கப்பட்டது. இந்த திட்டக்குழுவிற்கு எப்பவுமே தலைவராக இருப்பவர் மாநில முதலமைச்சர். அந்த வகையில தற்போதைய நம்முடைய மாநில திட்டக்குழுவின் தலைவராக இருப்பவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி மாநில திட்டக்குழுவின் சரியா செயல் துணைத் தலைவராக இருப்பவர் ஜெ ஜெயரஞ்சன் அவர்கள். அதே மாதிரி அலுவல் சார்ந்த அல்லது பதவி வழி துணைத் தலைவராக இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஓகேவா? அதே மாதிரி ஓகேவா மாவட்ட அளவிலான திட்டக்குழு சரிங்களா, அதற்கு தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா மாவட்ட ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தான். ஓகேவா? இந்த மாவட்ட திட்டக்குழுவிற்கும் தலைவராக இருப்பாங்க. அதே மாதிரி அந்த டிஸ்ட்ரிக்டான அந்த பிளானிங் கமிஷனுக்கு துணைத் தலைவராக இருப்பவர் மாவட்டத்தின் ஆட்சியர். சரியா? கலெக்டர் அவர்கள் தான் அந்த மாவட்ட திட்டக்குழுவின் துணைத் தலைவராக இருப்பாங்க.